நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசிரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நாம் இறைவனை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா என்றும் நம்முடைய விசுவாசம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதையும் சிந்தித்து பார்க்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கமாக நூற்றுவர் தலைவர் தனது பணியாளர் நோயுற்று சாகும் தருவாயில் இருப்பதை பார்த்து இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவுடன் அவரை சென்று பார்த்து வருமாறு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்புகிறார். அவர்களும் இயேசு நம்மிடத்தில் வருவதற்கு தகுதியுள்ளவர் என்று சொல்லுகிறார்கள். காரணம், அவர் எல்லாம் செய்ய வல்லவர், அவரால் இயலாதது ஒன்றும் இல்லை, அவரை சென்று பார்த்தால் நிச்சயம் நல்லது நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆர்வமும் ஊழியன் நலமடைய வேண்டும் என்ற எண்ணமும் நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற எண்ணமும் நூற்றுவர் தலைவரை உந்து தள்ளுகிறது. ஆக முதலில் சென்று இயேசுவை பாரும் என்று நூற்றுவர் தலைவரை அனுப்பிய மக்களின் செயல்பாடு சிந்திப்பதற்குரியதாக இருக்கிறது. நேர்மையான வார்த்தைகளை கூறி நூற்றுவர் தலைவரின் மனதை ஆற்றுப்படுத்துகிறார்கள், உதவி செய்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள், தைரியம் கொடுக்கிறார்கள், உற்சாகத்தை கொடுக்கிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகளானது நூற்றுவர் தலைவருக்கு ஒரு புதிய தெம்பினையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. ஆகவே அவர்களின் வார்த்தைகளும் இயேசுவை பற்றி எடுத்துரைப்பவர்களும் நேர்மறையானதாக வளர்ச்சியை கொடுப்பதாக இருக்கிறது. நமது வாழ்வில் மற்றவர்கள் நம்மிடத்தில் தேடி வருகின்ற போது நமது வார்த்தைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றன? நேர்மறையானதாக, உதவுகின்ற நம்பிக்கையை தருவதாக இருக்கிறதா? அல்லது வந்தவர்கள் இவன்கிட்ட இனிமே போகவே கூடாது என்று தலை தெறித்து ஓடுகின்ற அளவிற்கு இருக்கிறதா? இரண்டாவது சிந்தனையாக, இயேசுவை நூற்றுவர் தலைவன் அணுகிய விதம் தாழ்ச்சியும் எதிர்பார்ப்புமிக்க இறை நம்பிக்கையும் நிறைந்ததாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நாம் ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன் என்று திருப்பலியில் இயேசுவின் திருவுணவை உட்கொள்ளும் முன் சொல்லுகிறோம். தகுதியற்றவர்கள் எதற்காக? ஆண்டவரை அணுகுவதற்கு, அவரை பெற்றுக்கொள்வதற்கு. ஆனால் இவ்வார்த்தைகளில் சிந்தித்து பார்க்க வேண்டியது, எதற்காக நூற்றுவர் தலைவன் இவ்வாறு சொல்லுகிறார், எதன் பின்னணியில் இவ்வாறு சொல்லுகிறார் என்றால், நாம் அனைவரும் அறிவது படைத்தலைவன் ஒரு கமாண்ட் கொடுத்தால் அனைவரும் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இருக்க இயேசுவின் மகத்துவத்தையும் புனிதத்தையும் அறிந்த அந்த நூற்றுவர் தலைவர் முதலில் தான் இயேசுவை விட பெரியவர் இல்லை என்பதை உணர்ந்து தாழ்ச்சி நிறைந்த வார்த்தைகளால், நான் தகுதியற்றவன், ஆனால் இங்கிருந்து ஒரு வார்த்தை மூலம் கமாண்ட் கொடும், என் ஊழியன் நலமடைவான் என்று நிச்சயம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு மிக்க நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். மேலும் அனுப்பப்பட்டவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள். மூன்றாவது சிந்தனையாக, நூற்றுவர் தலைவர் தன் பணியாளர் மீது அன்பும் அக்கறையும் மதிப்பும் வைத்திருந்தார் என்பதை வாசிக்கிறோம். தனது நல்மனதை தனக்கு கீழ் பணி செய்பவர்களிடம் நல் பராமரிப்பின் மூலம் வெளிப்படுத்துகிறார். அதற்கு சிறந்த உதாரணம், தன் அதிகார நிலையிலிருந்து நூற்றுவர் தலைவன் தானாகவே இயேசுவை தேடி செல்கிறார். நமது பணியாளர்கள் மீது எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை நாம் வைத்திருக்கின்றோம்? அவர்களிடம் அன்போடு பேசுகிறோமா? அவர்களின் குடும்ப சூழ்நிலை மனதை புரிந்து கொண்டு பேசுகிறோமா? என்னத்தான் இருந்தாலும் என் பணியாளன் தானே, வீட்டு வேலைக்காரிதானே என்று மனிதத்தை மறந்தவர்களாக அவர்களை திட்டி தீர்க்கிறோமா? நமது கிறிஸ்துவ மதிப்பீடுகள் எங்கே போனது? அவர்களும் மனிதர்கள்தானே. ஏழ்மை அவர்களை இந்நிலைக்கு தள்ளி இருக்கிறது என்றாலும் அவர்களும் ஒரு மனிதர்கள்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவர்களது பராமரிப்பில் நமக்கும் பங்கு உண்டு. ஏனென்றால் அவர்களது உழைப்பினை நாம் பெறுகிறோம். ஆக தனது பணியாளர் மீது கொண்ட அன்பும் பராமரிப்பும் நூற்றுவர் தலைவனுக்கு ஆண்டவரிடமிருந்து இன்னும் அதிகமாகவே கிடைக்கிறது. எப்பொழுது நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோமோ நாம் பல மடங்காக பெற்றுக்கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளின் திருப்பலியில் நாம் வேண்ட வேண்டியது, ஆண்டவரே, எனது பணியாளர்களை அன்போடும் மதிப்போடும் வழி நடத்தவும், நான் உம் அருகில் வரும்போது தாழ்ச்சியும் உம்மிடம் கேட்கின்ற போது அனைத்தும் கிடைக்கும் என்ற மிகுதியான நம்பிக்கையிலும் உந்த தள்ளப்பட்டு உம்மால் இயலாதது எதுவும் இல்லை என்ற எதிர்நோக்குமிக்க ஆசிர்வாதத்தோடும் நம்பிக்கையோடும் வளர எனக்கு அருள் தாரும் என்று சொல்லி நாமும் இந்த நூற்றுவர் தலைவரை போன்று தாழ்ச்சியும் எதிர்நோக்குமிக்க இறை நம்பிக்கையும் கொண்டு வாழ இறைவனிடத்திலே வேண்டுவோம். இறையாசீர் பெறுவோம். ஏனென்றால் நம்மை அன்பு செய்கின்ற இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
உருகும் மெழுகாய் நம்மை மாற்ற தியாக தேவன் வருகின்றார்.
தியாக தேவன் வருகின்றார்,
உள்ளம் அமர்ந்து உறவில் வளர தன்னுடலை தருகின்றார்.
தன்னுடலை தருகின்றார்.
அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார்.
அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார். மீட்பின் கிண்ணம் இதுவெனவே பருகிடவே தருகின்றார். நிலை வாழ்வை நிறைவாக வழங்கிடவே விழைகின்றார்.